பார்க்கறக்கே கொழுக்கு மொழுக்குன்னு அழகா இருக்கிற இந்த நாய்க்குட்டியை யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுலயும் குறிப்பா சொன்னா இருபத்தஞ்சு வருஷம் ரெக்கார்டவே பிரேக் பண்ண அட்டகாசமான ஒரு புள்ளிக்குட்டாவோட குட்டிகள் தான் இதுன்னு சொன்னா யாரு தாங்க வேணான்னு சொல்லுவாங்க? நான் பப்பி பத்தி சொல்லுங்க.
இது வந்து ஆக்சுவலாக நூறோட பப்பி.
சரிங்க.
இது அம்மால அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்போர்ட் பிளட் லைன் வரும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம், இவங்க மாமா தான் நம்ம இருபத்தஞ்சி வருஷம் ரெக்கார்டை பிரேக் பண்ணது.
ஓகே ஓகேங்க.
இவர் மாமா. அம்மா லைன் பார்த்தீங்கன்னா எல்லாமே hunter and repeater, Tula துலா பிளட்டுங்க மெயினாக அதில் துலா, அப்புறம் வந்துட்டு விக்கிவாலா காலு, இது எல்லாமே இதில் இருக்குது.
okay okay சரிங்க. ஓகே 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 சரிங்க. ஏ கிங் பப்பு தான்.
அப்பா வந்து கிங் பப்பு ருத்ரன், நம்மளோட ருத்ரன்.
ஓகே போயிருக்காரு.
அவர் வந்து இப்போ விளையாட்டுக்கு போயிட்டார். ஆமாம், இதில் வந்துங்க ஆறு மேலு மூணு ஃபீமேல்.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா இதில்? ஓகேங்க.
இதில் மூணு மேல் நான் கொடுத்துட்டேன்.
ஓகே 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 சரிங்க.
ஃபீமேல்ஸ் வந்து ரெண்டு மட்டும் தான் இருக்குது, ஒன்று நானே வச்சுக்க போகிறேன்.
நீங்களே வச்சுக்க போகிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை நாள் பப்பிண்ணா இதெல்லாம்?
இது வந்துட்டு உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான் ஆகுதுங்க.
தேர்ட்டி ஃபைவ் டேஸ்ல இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான்.
நல்லா புஷ்டிக்காக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இன்னும் மதர் மில்கில் தான் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு மதர் மில்க் கொடுப்பேன்.
ஓகே ஓகே ஓகே
அடுத்த வேக்சின் இது பப்பி டிபி போட்டோம்.
சரிங்க.
நீ செவன் இன் ஒன்று போட்டு ஒரு ஐம்பதாவது நாள் தான் நம்ம கிட்டத்தட்ட சேல் பண்ணுவோம்.
சேல் பண்ணுவோம். ஆனால் சுமாராக நம்மகிட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஏன்னா நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டிங்க.
ஓகேங்க.
இது வந்து முக்கியமான நாய். இது இது குவாலிட்டி வைஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஓகே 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 சரிங்க.
இதெல்லாம் நம்ம நார்மலாக தேர்ட்டி ஃபைவ்க்கே நம்ம கொடுக்குறோம்.
அந்த ரேஞ்சுக்கே கொடுக்குறோம்.
அந்த ரேஞ்சுக்கு நம்ம மேல் கொடுக்குறோம்.
ஓகே Okay okay.
ஃபீமேல் வந்து twenty twenty five.